சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தமிழர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவது சமூக நீதியா? குறள்: சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்பு போலக் கொல்லப் பயன்படும் கீழ். விளக்க உரை: வாக்காளர் பட்டியலில் தன் பெயர் இல்லாதவர் சென்று தம் நிலையைச் சொன்ன அளவில் சான்றோர் அதிகாரிகள் கொடுப்பர். கயவர் அதிகாரிகளோ கரும்பைப் பிழிவது போல் பிழிந்தால்தான் கொடுப்பர். தமிழக தமிழர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குகிறார்களா? ஊடுருவிய அந்நிய மக்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறார்களா? சமூக நீதி ஆட்சியா? ஓட்டுக்களால் வீழ்த்தப்படுமா? சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.